Thirukkural Athigaram 61. மடியின்மை. குடி என்னும் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசூர மாய்ந்து கெடும். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டு பவர். மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்து. குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உஞற்றில் அவர்க்கு. நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. இடிபுரிந்து எழுஞ்சொல் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட உஞற்றில் அவர். மடிமை குடிமைக்கண் தங்கிந்தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்தி விடும். குடியாண்மை யுள்வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாய தெல்லாம் ஒருங்கு.